Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் கிட்டேருந்து ரெகுலராக கால் வர வைக்கக்கூடிய ஒரு callmanifestation டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்ககிட்ட ஒரு நாள் பேசிட்டு 1 or 2 weeks பேசாமல் இருக்காங்க, கால் பண்ணுறது கிடையாது, மெசேஜ் பண்ணுறது கிடையாது, கால் பண்ணால் கூட உங்ககிட்ட சரியாக பேசாமல் இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் பண்ணுறப்போ யார் உங்ககிட்ட வந்து ரெகுலராக டெய்லியுமே கால் பண்ணி மெசேஜ் பண்ணி பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பர்சன் கிட்டேருந்து டெய்லி கால் மெசேஜ் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்பவும் சிம்பிளான பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். யார் உங்ககிட்ட டெய்லி ரெகுலராக பேசணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனாக இருக்கலாம், உங்களுடைய க்ரஷ்ஷாக இருக்கலாம். நீங்கள் ஒன் சைடு love பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நபர் வந்து சரியாக உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, எப்போவுமே நீங்கள் தான் கால் பண்ணுறது மெசேஜ் பண்ணுறதா இருக்குது, அவங்க வந்து உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் இப்போ உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த நபருக்காக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் கடையில் அடிக்கடி சண்டை வந்து பேசாமல் இருக்கீங்க, இல்லை உங்களுடைய பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்குது, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அந்த நபர் வந்து உங்களுக்கான டைம் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து எந்த டேயில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எப்போ நீங்கள் தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் அல்லது ப்ளூ கலர் பென் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த கலருமே நீங்கள் இங்கே பயன்படுத்தவே கூடாது. நீங்கள் மெத்தடு செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபரை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் 2-3 நபர்களுக்காக இந்த callmanifestation வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா ஒரே டைம் வந்து நீங்கள் 3 பர்சனுக்காக பயன்படுத்துகிறப்ப உங்கள் எனர்ஜி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்கு பண்ண போகிறீங்களோ அங்கே உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஃபோக்கஸ் எதுவுமே இருக்காது, கிடைக்காது. அதனால் முதல்ல நீங்கள் ஒரு பர்சனுக்காக பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா அடுத்த பர்சனுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் பயன்படுத்தணும். உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, உங்களுடைய எக்ஸ் வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, ரொம்ப வந்து கேப் ஆகிடுச்சு, அவங்கக்கிட்டேருந்து கால் வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் செய்ய போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இப்போ நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு 2-3 டேஸ் தான் ஆச்சு பேசாமல் இருக்காங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்காக முதல்ல பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, எக்ஸ் கிட்டே இருந்து கால் வர்றதுக்கு, பிரேக்கப் லவ்வுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன் அப்படி இங்கே நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் உடனே உங்கள் எக்ஸுக்கு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கிடைக்கல, இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு வந்து நீங்கள் வந்து சொல்லுவீங்க, இது எனக்கு வேலையே செய்ய மாட்டேங்குது. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, உங்கள் எனர்ஜி வந்து அவங்கக்கிட்ட போகணும். அந்த பர்சன் கிட்ட உங்கள் எனர்ஜி எப்போ ரீச் ஆகுதோ அப்போ தான் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இங்கே ஒரு பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க அவங்க லைஃப்பில் வந்து பிஸியாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து கண்டினியூவஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எனர்ஜி அவங்கக்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கால் manifestation மெத்தடு மட்டும் இல்லாமல் வேறு மெத்தட் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். எதனால் சொல்கிறது அப்படின்னா, ஏன்னா அந்த பர்சன் டோட்டலாக வெறுத்து போயிருப்பாங்க. திரும்ப அவங்கள அட்ராக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து உங்கள் எனர்ஜியை பாசிட்டிவாக கொடுக்கணும், அவங்கள பற்றி பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். இந்த மாதிரி இருக்கிறப்ப மட்டும்தான் அவங்களுக்கு உங்கள் தாட் வந்து அதிகமாகும். எப்போவுமே நீங்கள் எந்த ஒரு manifestation எடுத்தாலும் சரி, இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கிடைக்கிற callmanifestation எடுத்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வச்சு நீங்கள் மெத்தடை பண்ணுறீங்க, மெத்தடை முடிச்சதுக்கப்புறமும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் உங்களுக்கு கண்டினியூவாக போய்கிட்டே இருக்குமே தவிர உங்களுக்கான அந்த manifestation வந்து ஃபெயிலியர் ஆகும். அதாவது ரொம்ப டிலே ஆகும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு. நீங்கள் அந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனை அந்த டைம் செஞ்சுட்டு அடுத்து உங்கள் வேலையை கவனிங்க, இதை மறந்துடுங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எதுக்காக manifestation பண்ணீங்களோ அது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ணுறது இந்த இடத்துல தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மெத்தடு வந்து நீங்கள் யாருக்காக செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்க ஃபோட்டோ இல்லைனாலும் சரி நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு எந்த இடத்துல உட்காந்தா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்களா அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல உட்காந்துட்டு அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அவங்க உங்களுக்கு கால் பண்ணி பேசியிருப்பாங்க, எவ்வளோ சந்தோஷமாக அவங்கக்கிட்ட பேசியிருப்பாங்க. ஸோ அவங்க உங்களுக்கு கால் பண்ணது இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ அவங்க உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, உங்கள் மொபைலில் வந்து அவங்களுடைய நேம் நம்பர்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகுது, ரிங்டோன் அடிக்குது, நீங்கள் அட்டன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ளாடி ஒரு சந்தோஷம் வரும். அவங்களுடைய குரலை வந்து நீங்கள் கற்பனை பண்ணணும். நீங்கள் அவங்க ஆப்போசிட்டில் இருந்து பேசுகிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணணும். திங்க் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில், இப்போ வீடியோ இமேஜ்லேயே உங்களுக்கு வரும் பார்த்துக்கோங்க, கட்டை விரலுக்கு கீழே இடது உள்ளங்கையில் கட்டை விரலுக்கு கீழே இந்த இடத்துல வந்து இந்த நம்பரை எழுதுங்க, 1176. இந்த நம்பரை எழுதிட்டு அடுத்த லைன் கீழே வந்து யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க.
நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் நீங்கள் இங்கே எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கையில் எழுதியிருக்கக்கூடிய அந்த நம்பரு பேரை வந்து நீங்கள் 7 வாட்டி ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லணும். அவங்க பேரை வந்து நீங்கள் சொல்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக, மென்மையாக, அழகாக நீங்கள் சொல்லணும். அதை ஃபீல் பண்ணி நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் 7 வாட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எழுதின இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற அந்த பர்ஃப்யூம் வந்து நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்ஃப்யூமாக நீங்கள் இங்கே பயன்படுத்துங்க. அந்த பர்ஃப்யூம் வந்து உங்களுக்கு தெரியலன்னா பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி இந்த மெத்தடை வந்து தொடர்ந்து நீங்கள் 7 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த 7 நாட்களும் வந்து கண்டிப்பாக நீங்கள் 7 நாட்களுமே செஞ்சு முடிக்கணும். ஏன்னா ரெகுலராக அவங்கக்கிட்டேருந்து கால் வரணும்னு நீங்கள் manifestation பண்ண போகிறீங்க. அப்போ அவங்க உங்களுக்கு 1 or 2 டேஸில் கால் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. நீங்கள் கண்டினியூவாக 7 டேஸும் இந்த மெத்தடை செஞ்சு முடிக்கணும். இடையில வந்து ஒரு நாள் கூட நீங்கள் கேப் விடவே கூடாது. நீங்கள் கேப் விட்டுட்டீங்கன்னா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். கண்டினியூவாக 7 டேஸ் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தடு தான் இது. நீங்கள் பயன்படுத்துகிறப்போ அந்த பர்சனை பற்றின நல்ல எண்ணங்களோட அவங்க நல்லா உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்டோட நீங்கள் பண்ணாலே போதும். கண்டிப்பாக இது 24 மணி நேரத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய மொபைல் எடுத்து பார்க்கக்கூடாது. அவங்க ஆன்லைனில் இருக்காங்களா, அதே மாதிரி மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசுகிறது இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் படுத்து அப்படியே தூங்கிடணும். இந்த மாதிரி தான் நீங்கள் 7 நாளும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.